இன்ஸ்டாவில் திருவொற்றியூர் போலீசாருக்கு கொலை மிரட்டல் விடுத்த சரித்திர பதிவேடு குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளான். இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை காணலாம்.
டேய், இதை நீங்கள் பார்த்து தாண்டா இருக்கிறீங்க. ஹெச்ஐடி போலீஸு, ஏய் நியூஸை விட்டீங்கல்ல, பார்த்து தானே இருக்கிறீங்க. பாருங்க, நீங்கள் எவ்வளோ வேணா பாருங்க, புரியுதா? அதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லைடா, அடிச்சிருவேன்டா.
ஸ்ட்ரீட்லேயே ஒரு கொலை நடக்கண்டா, இனி நைட்டுக்குள்ளே நடக்கண்டா. நான் நினச்சேன்னா இனி நைட்டு ஒரு கொலை நடக்கண்டா. நீ நான் நினச்சேன்னா எத்தனை போலீஸாரங்க மொத்தம், அத்தனை போலீஸாரங்களும் அகேன்ஸ்டாக நான் பேசுறேன்டா. இன்னைக்கு ஒரு கொலை நடக்கண்டா. ஹெச்ஐட்டில் தடுக்க முடியுமாடா உங்களால்?
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
Chennai Thiruvottiyur NTO குப்பத்தை சேர்ந்தவர் ஆகாஷ். இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். கடந்த மே மாதம் காசிமேடு பகுதியை சேர்ந்த ரிஷி கண்ணா 50,000 ரூபாய் பணத்தை ஆகாஷ் என்பவரிடம் வாங்கி வரும்படி காசிமேட்டை சேர்ந்த ரவுடி தேசப்பன், தருண் ஆகிய இருவரை அனுப்பியுள்ளார். பணம் கொடுக்க முடியாது என்று அவர் கூறியதால் தேசப்பன் மறைத்து வைத்திருந்த கத்தியை காட்டி மிரட்டி ஆகாஷிடமிருந்து மணி பர்ஸ், செல்போன் உள்ளிட்டவற்றை பறித்து கொண்டு இரு ரவுடிகளும் தப்பி ஓடி உள்ளனர். இந்த சம்பவம் குறித்து ஆகாஷ் திருவொற்றியூர் குற்றவியல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் திருவொற்றியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து தலைமறைவாக இருந்த ரவுடிகளை தேடி வந்தனர். அப்போது தேசப்பன் மற்றும் தருண் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த ரவுடி ரிஷி கண்ணாவை தனிப்படை போலீசார் தேடி வந்தனர். தனிப்படை போலீசார் தன்னை தேடி வருவதை அறிந்த ரிஷி கண்ணா இன்ஸ்டாகிராமில் திருவொற்றியூர் போலீசாரை ஆபாச வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்தார்.
டேய், இதை நீங்கள் பார்த்து தாண்டா இருக்கிறீங்க. ஹெச்ஐடி போலீஸு, ஏய் நியூஸை விட்டீங்கல்ல, பார்த்து தானே இருக்கிறீங்க. பாருங்க, நீங்கள் எவ்வளோ வேணா பாருங்க, புரியுதா? அதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லைடா, அடிச்சிருவேன்டா.
ஸ்ட்ரீட்லேயே ஒரு கொலை நடக்கண்டா, இனி நைட்டுக்குள்ளே நடக்கண்டா. நான் நினச்சேன்னா இனி நைட்டு ஒரு கொலை நடக்கண்டா. நீ நான் நினச்சேன்னா எத்தனை போலீஸாரங்க மொத்தம், அத்தனை போலீஸாரங்களும் அகேன்ஸ்டாக நான் பேசுறேன்டா. இன்னைக்கு ஒரு கொலை நடக்கண்டா. ஹெச்ஐட்டில் தடுக்க முடியுமாடா உங்களால்?
இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. உடனே வண்ணாரப்பேட்டை துணை ஆணையர் சக்திவேல் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் ரிஷிகண்ணாவை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த சூழலில் ரகசிய தகவலின் பெயரில் எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு சென்ற தனிப்படை போலீசார் வெளியூருக்கு தப்பி செல்ல முயன்ற ரிஷிகண்ணாவை மடக்கி பிடித்து கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பாத்ரூம் சென்ற ரிஷிகண்ணா அங்கு வழுக்கி விழுந்தார். அவரை போலீசார் சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர்.